எல்லோருக்கும் வணக்கம். நம்ம erode டு பூந்துறை மெயின் ரோடுங்க. jaycees school bus ஸ்டாப்லேருந்து ஜஸ்ட் ஒரே கிலோமீட்டர் டிரைவ்ல ஒரு 2BHK அழகான புது வீடுங்க. நல்லா வாஸ்து பார்த்து சூப்பராக சேலுக்கு வந்திருக்கு. ஸோ இந்த வீடியோவில் இந்த புது வீட்டில் ஒரு hometour மட்டும் நான் வந்துட்டு உங்களுக்கு காட்ட போகிறேன். ஸோ வீடியோவில் ஸ்டே டியூன்டாக இருங்க. யாரெல்லாம் நம்ம சேனலுக்கு வந்துட்டு ஃபர்ஸ்ட் டைம் மட்டும் வரீங்களோ மறக்காம நம்ம சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம ஈரோட்டில் இருக்கக்கூடிய இல்லை புது வீடாக இருக்கட்டும், இல்லை ரீசேல் ஹவுசஸ், லேண்ட் பற்றின ஃபுல் இன்ஃபர்மேஷன் உடனே உங்கள் மொபைல் ஃபோனுக்கு வந்து ரீச் ஆகுங்க. இந்த வீடியோவில் இந்த வீடு பற்றின ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கலாம். நான் உங்களை அல்தாஃப் சதீஷ் வெஞ்சர்ஸ்லேருந்து வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ எலிவேஷன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நல்லா க்ரூஸ் கொடுத்துருக்காங்க கிரே கலரில். அதே மாதிரி தான் க்ரீன் கலர் பெயிண்டிங்கில் வந்துட்டு சைடில் வந்துட்டு ஒரு நல்ல ஃபினிஷிங் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ வீடு பார்த்தீங்கன்னா ஒரு லுக்கே அதோட எலிவேஷன் நல்ல ஒரு கிராண்டான லுக்கு தாங்க கொடுத்துருக்காங்க. வெளியிருந்து பார்க்கறதுக்குமே அவ்வளோ அட்டகாசமாக நல்லா சூப்பராக இருக்குது வீடு. ஸோ இப்போ அந்த வீட்டுக்கு உள்ளே போயிட்டு இந்த வீடை பற்றின ஃபுல் டீடைல்ஸ் வந்துட்டு பார்க்கலாம். அப்படியே வாங்க. ஸோ இந்த வீடு வந்துட்டு அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் வந்துட்டு இருக்குங்க. ஒரு 80% ஒர்க் தான் வந்துட்டு முடிஞ்சிருக்கு. ஸோ உள்ள வந்துட்டு என்ட்ரானே வந்துட்டு பார்த்தீங்கன்னா 11க்கு 16ன்ற சைஸில் ஒரு போர்ட்டிகோ வந்துட்டு கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு பெரிய காரு, அப்புறம் ஒரு சின்ன டூ வீலர் வந்துட்டு உங்களால் வந்துட்டு நிப்பாட்டிக்க முடியும். ஸோ கீழே வந்துட்டு பார்த்தீங்கன்னா 1க்கு 1 வெர்டிஃபைடு மேட் ஃபினிஷ்ல வந்துட்டு டைல்ஸ் வந்துட்டு லே பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி தான் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா கீழே இருந்து மேலே வரைக்குமே ஃபுல் சைஸ்க்குமே நம்மளுக்கு வந்துட்டு மேட் ஃபினிஷ்ல வந்துட்டு டைல்ஸ் வந்துட்டு போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ வெளியுமே நம்மளுக்கு வந்துட்டு பைப் கனெக்ஷனுமே கொடுத்துட்றாங்க. இந்த வீட்டுக்கு வந்துட்டு சம்புமே வந்துடுது. ஸோ அந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு இதோட லிவிங் ரூம், அப்புறம் மாஸ்டர் பெட்ரூம், ஸ்மால் பெட்ரூம் எல்லாமே பார்க்கலாம் வாங்க. போர்ட்டிகோலேருந்து என்ட்ரன்ஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சிட் அவுட் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. ரெண்டு ஸ்டெப்ஸ் வந்துட்டு வச்சு நம்ம சிட் அவுட் வந்துட்டு கிரானைட்ல வந்துட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ வீட்டோட என்ட்ரன்ஸ் டோருமே நல்ல அகலமான நல்ல ஒரு டீ குட்ல தாங்க பண்ணியிருக்காங்க. ஸோ நல்லா லுக்கா இருக்குது. அதோட ஹேண்டிலா இருக்கட்டும், அதோட கிரிப்பா இருக்கட்டும், எல்லாமே ஃபர்ஸ்ட் குவாலிட்டியில தாங்க பண்ணியிருக்காங்க. உள்ள வந்துட்டு போலாம் வாங்க. 10க்கு 16ன்ற சைஸ்ல ஒரு லிவிங் ரூம் மட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வீடு நான் சொன்ன மாதிரி அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் வந்துட்டு போயிட்டு இருக்குங்க. ஸோ நல்ல ஒரு பக்காவான பிளான்ல தான் எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. மேலே வந்துட்டு பார்த்தீங்கன்னா சீலிங் ஒர்க் எல்லாமே போயிட்டு இருக்குது. பெயிண்டிங்குமே எல்லாமே இப்பதான் ஆரம்பிச்சிருக்காங்க. நல்லா லைட் கலர்ஸ் தான் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. வீடை இன்னுமே லுக் வந்துட்டு ஏத்தி கொடுக்குதுங்க. ஸோ கீழே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஒயிட் கான்ட்ராஸ்ட் கலர்ல 2க்கு 4ன்ற சைஸ்ல ஒரு கிளாசி ஃபினிஷ் டைல்ஸ் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ லிவிங் ரூம்லயே லெஃப்ட் சைடு வந்துட்டு பார்த்தோம்னா பெரிய விண்டோ வந்துட்டு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு வென்டிலேஷனுக்காகவும் நல்ல ஒரு வெளிச்சத்துக்காகவும் நல்ல ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க. இங்க இருந்து நம்மளுக்கு வியூவுமே நல்லா இயற்கையா நல்ல ஒரு சூப்பரான வியூ வந்துட்டு கிடைக்குதுங்க. அப்படியே லிவிங் ரூம்ல இருந்து ரைட் சைடு வந்துட்டு பார்த்தோம்னா 8க்கு 8ன்ற சைஸ்ல நம்மளுக்கு வந்துட்டு கிச்சன் வந்துட்டு வந்ததுங்க. ஜஸ்ட் லிவிங் ரூம்ல இருந்து அப்படியே உள்ள வந்துட்டு வந்தீங்கன்னா ஒரு ஓப்பன் கிச்சன் மாதிரி வந்துட்டு கொடுத்துருக்காங்க. கிச்சனுமே வந்துட்டு பாத்தீங்கன்னா நல்ல ஒரு டேபிள் டாப்லாம் கிரானைட்ல வந்துட்டு போட்டு சூப்பரா வந்துட்டு ஃபினிஷ் பண்ணிருக்காங்க. டேபிள் டாப்ல இருந்து மேல வரைக்குமே ஃபுல்லாமே நம்மளுக்கு வந்துட்டு டைல்ஸ் வந்துட்டு போட்டு கொடுத்துருக்காங்க. கிளாசி ஃபினிஷ் டைல்ஸ்ல வந்துட்டு முடிச்சிருக்காங்க. அதே மாதிரி கபோர்ட்ல பாத்தீங்கன்னா ஃபுல்லா ரெடிமேடா பிளைவுட்ல வந்துட்டு பண்ணிருக்காங்க. இந்த இன்டீரியர் லுக்குமே நல்லா கிச்சனை இன்னுமே கிராண்டா வந்துட்டு எடுத்து கொடுக்குதுங்க இந்த வீட்டுக்கு. ஸோ கபோர்டோட டிசைன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா கிளாஸ் ஃபினிஷ்ல உள்ள வந்துட்டு நம்ம சமையல் பொருள்லாம் வைக்கிற அளவுக்கு ரொம்ப தாராளமான ஸ்பேஷியஸான கபோர்டு தான் வந்துட்டு நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. மேலேயுமே நம்மளுக்கு ஷெல்ஃபு, கீழே லாஃப்ட் எல்லாமே பிளைவுட்ல வந்துட்டு பண்ணி பக்காவான இதுல வந்துட்டு முடிச்சிருக்காங்க. ஸோ கிச்சன்ல இருந்து அடுத்து இந்த வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம் வந்துட்டு போய் பார்க்கலாம் வாங்க. கிச்சன்ல இருந்து அப்படியே லெஃப்ட் சைடு வந்துட்டு பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு பெட்ரூம் மட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த டோருமே நல்லா ரெடிமேட்ல நல்ல கிராண்டான லுக்கு கொடுக்க டோர் தாங்க கொடுத்துருக்காங்க. வெளியுமே பாத்தீங்கன்னா நல்ல லேயர் டிசைன்ஸ் எல்லாமே பண்ணிருக்காங்க. அப்படியே உள்ள வந்துட்டு என்ட்ரு ஆனோம்னு பாத்தீங்கன்னா ஒரு 8க்கு 16ன்ற சைஸ்ல ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூம் பாத்தீங்கன்னா நல்லா ஸ்பேஷியஸா இருக்கு. மேலேயுமே நம்மளுக்கு வந்துட்டு லாஃப்ட் எல்லாம் கொடுத்துருக்காங்க பிளைவுட்ல வந்துட்டு பண்ணி. ஸோ கீழே பாத்தீங்கன்னா 2க்கு 4ன்ற சைஸ்ல வெர்டிஃபைட் கிளாசி ஃபினிஷ்ல தான் நம்மளுக்கு வந்துட்டு டைல்ஸ் வந்துட்டு லே பண்ணிருக்காங்க. டைல்ஸோட கலரா இருக்கட்டும் எல்லாமே நல்ல குவாலிட்டியான டைல்ஸ் தாங்க நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க.
வீடை சுத்தியுமே பாத்தீங்கன்னா இப்பதான் 90% ஆஃப் ஒர்க் தான் முடிஞ்சிருக்கு. நல்ல லைட் கலர்ஸ்ல தான் அவங்க வந்துட்டு பெயிண்ட் வந்துட்டு பிளான் பண்ணிருக்காங்க. ஸோ இங்கேயுமே நம்மளுக்கு இந்த ஸ்மால் பெட்ரூம்ல பாத்தீங்கன்னா கபோர்ட் ஒர்க் வந்துட்டு வந்துரும். அதுக்காக ஸ்பேஸ் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. ரெண்டு விண்டோ எம்எஸ்ல வந்துட்டு பண்ணியிருக்காங்க. ஸோ நல்ல வென்டிலேஷனுக்காகவும் நல்ல வெளிச்சத்துக்கு குறையே இருக்காதுங்க நம்ம பெட்ரூம்ல. அதே மாதிரி தான் இந்த பெட்ரூம் மட்டும் பாத்தீங்கன்னா அட்டாச் ரெஸ்ட் ரூமோட வந்துருதுங்க. ஸோ ரெஸ்ட் ரூம் மட்டும் பாத்தீங்கன்னா வெஸ்டர்ன் டைப்ல வந்துட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ கீழ இருந்து மேல வரைக்குமே கிளாசி ஃபினிஷ்ல வந்துட்டு டைல்ஸ் வந்துட்டு நம்மளுக்கு வந்து லே பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ கீழே வந்துட்டு பாத்தீங்கன்னா வழுக்காத மாதிரி நல்ல ஒரு 1க்கு 1ன்ற மேட் ஃபினிஷ்ல வந்துட்டு டைல்ஸ் வந்துட்டு போட்டிருக்காங்க. அப்படியே மேல போய் வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம் மட்டும் போய் பார்க்கலாம் வாங்க. நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு போறதுக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா நம்மளுக்கு கிரானைட்லயே ஸ்டெப்ஸ் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. ரைட் சைட்ல வந்துட்டு பாத்தீங்கன்னா நல்ல கிரிப்பா இருக்கக்கூடிய எஸ்எஸ் மெட்டீரியல்ல ஹேண்டில்ஸ் எல்லாமே போட்டிருக்காங்க. வெளியே வந்துட்டு ஒரு ஸ்மால் ஏரியா, ஒரு ஃபோர் ஏரியா மாதிரி கொடுத்துருக்காங்க. எல்லாமே வந்துட்டு பாத்தீங்கன்னா கீழே 2க்கு 4ன்ற சைஸ்ல வெர்டிஃபைட் கிளாசி ஃபினிஷ் டைல்ஸ் தாங்க போட்டிருக்காங்க. மாஸ்டர் பெட்ரூம் மட்டுமே ரெடிமேட் டோர் தான் வந்துட்டு போட்டிருக்காங்க. ஸோ என்ட்ரானோன்னு பாத்தீங்கன்னா 10க்கு 16ன்ற சைஸ்ல நல்ல ஒரு கிராண்டான லக்ஸரியான மாஸ்டர் பெட்ரூம்ங்க. டைல்ஸுமே பாருங்க கிளாசி ஃபினிஷ்ல தான் நம்மளுக்கு வந்துட்டு போட்டிருக்காங்க. மேல வந்துட்டு தாராளமா நம்மளுக்கு வந்துட்டு ஷெல்ஃப் லாஃப்ட் எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காங்க பிளைவுட்ல. ஸோ அந்த கலர் காம்பினேஷனுமே பாருங்களேன், க்ரீம் அண்ட் டார்க் கலர் காம்பினேஷன்ல இன்னுமே இந்த வீட்டுக்கு நல்ல ஒரு கிராண்டான லுக் வந்துட்டு கொடுக்குதுங்க. சேம் நம்ம கீழே பார்த்த மாதிரி இங்கேயும் வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா ரெண்டு கார்னருமே வென்டிலேஷனுக்காக விண்டோஸ் வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ மாஸ்டர் பெட்ரூமே பாத்தீங்கன்னா வித் அட்டாச் ரெஸ்ட் ரூமோட வந்துருதுங்க. கீழ இருந்து மேல வரைக்குமே நம்மளுக்கு வந்துட்டு 2க்கு 4ன்ற சைஸ்ல வெர்டிஃபைட் கிளாசி ஃபினிஷ் டைல்ஸ் தாங்க போட்டிருக்காங்க, லைட் அண்ட் டார்க் கலர் காம்பினேஷன்ல. ஸோ இந்த ரெஸ்ட் ரூம் பாத்தீங்கன்னா வெஸ்டர்ன் டைப்ல வந்துட்டு வந்துருதுங்க. அட்டாச் ஷவர் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இப்படிதான் இந்த வீட்டுல மேல் ஃப்ளோர்ல வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒரு ஃபோயர் ஏரியா வந்துட்டு கொடுத்து அதே மாதிரி ஒரு 10க்கு 16ன்ற சைஸ்ல மாஸ்டர் பெட்ரூம் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. அப்படியே ஃபோயர் ஏரியால இருந்து வெளியே வந்தோம்னு பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ஓப்பன் பால்கனி வந்துட்டு கொடுத்துருக்காங்க. ஒரு ஓப்பன் ஸ்டேர் கேஸோட ஓப்பன் டெராஸுமே வந்துட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ வீடு வந்துட்டு கன்ஸ்ட்ரக்ஷன்ல தான் இருக்கு. இப்போ வந்தாலுமே நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லா நிம்மதியா இருக்குங்க இந்த பால்கனி. ஸோ அவ்வளோ ஸ்பேஷியஸா இருக்குது. ஈவினிங் டைம்ல நல்ல ஒரு ரிலாக்ஸேஷனுக்காக இருக்கணும், இல்ல வீட்டுல வந்துட்டு குட்டீஸ்லாம் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்துட்டு விளையாடுறதுக்கு நல்ல ஒரு ஸ்பேஸாவே இருக்குங்க. நம்ம ரோட்டுக்குலாம் போய் விளையாடவே தேவையில்ல, இங்கேயுமே நல்ல ஸ்பேஸா இருக்குது. இந்த வீடு வந்துட்டு பாத்தீங்கன்னா நம்ம jaycees school bus ஸ்டாண்ட்ல இருந்து ஜஸ்ட் ஒரே கிலோமீட்டர் தான். ஸோ இவ்வளோ ஃபெசிலிட்டிஸோட நல்ல ஒரு கிராண்டா இந்த வீடு வந்துட்டு சேலுக்கு வந்திருக்குங்க. இந்த வீட்டோட பிரைஸ் வந்துட்டு 60 lakhs, 60 லட்ச ரூபா வந்துட்டு ஓனர் வந்துட்டு ஆஃபர் பண்றாரு. ஸோ நேரில் வந்துட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா பேச்சுவார்த்தையில வந்துட்டு குறைச்சிக்கலாங்க. ஸோ இந்த வீடை பத்தின மேலும் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்பிளேல இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு உடனே கால் பண்ணுங்க. நம்ம Sathish Ventures team வந்துட்டு உங்க கூடயே இருந்து A to Z எல்லாமே நீங்க வீடு வாங்குற வரைக்குமே உங்க கூடயே இருந்து ஹெல்ப் பண்ணி கைட் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ சூன் நெக்ஸ்ட் வீடியோல வந்துட்டு மீட் பண்ணலாம். Thank you.